இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட பிறந்த நாளை முன்னிட்டு ரசிகர்கள் மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு அருமையான அப்டேட் வந்து வெளியாக போகுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெளிவாக புரியும். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். thalapathyvijay லியோ படத்துக்கு அப்புறம் venkatprabu இயக்கத்தில் தளபதி 68 படத்தில் நடிக்க போகிறாங்க. இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தான் தயாரிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜா வந்து இசையமைக்க போகிறாங்க. இந்த படத்துக்கு தற்காலிகமாக தளபதி 68 அப்படின்னு வந்து பெயர் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெளிவாகவே தெரியும். இந்த நிலையில் இப்போ ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட பிறந்த நாளை முன்னிட்டு தளபதி 68 படத்தோட பூஜையை போடலாம் அப்படிங்கிற மாதிரி படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியோட புகைப்படம் வீடியோவும் அன்னைக்கே வெளிவர போகிறதா வந்து சூப்பரான தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த தகவல் வந்து உண்மையாலுமே தளபதி வெறியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.